வவுனியா வைத்தியசாலையில் சிசு மரணமான சம்பவம் தொடர்பாக பெரும் சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றன. உள்ளக விசாரணையின் மீது நம்பிக்கை இல்லை, சுகாதார அமைச்சு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், அதற்கு பிறகாகத்தான் சிசுவின் சடலத்தை பெற்றுக்கொள்வோம் என்று அந்த சிசுவின் தந்தை தரப்பில் கூறப்படுகின்றது. அதனை தாண்டி போராட்டமும் முன்னெடுக்கப்படுகின்றது. வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் வவுனியா வைத்தியசாலை செல்வதற்கு முயற்சி செய்திருக்கின்றார். அவரை தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இவ்வளவு பிரச்சனைகள் இடம்பெற்றிருக்கின்றது. அதனை தாண்டி தொடர்ந்து இவ்வாறு புலைகள் செய்ய போகின்றார்கள். விசாரணைக்காக மக்கள் வீதியில் இறங்கி போராடப் போகின்றார்களா? அப்படியானால் இதற்கான நிரந்தர தீர்வு தான் என்ன என்கின்ற இன்னும் ஒரு கேள்வி இருக்கின்றது. சில தினங்களுக்கு முன்னர் குழந்தை பெறுவதற்காக வவுனியா வைத்தியசாலையில் கர்ப்பிணி பெண் ஒருவர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பனிக்குடம் உடைந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக சிசேரியன் செய்து பிள்ளையை வெளியில் எடுக்குமாறு அந்த கர்ப்பிணி தாயும் கேட்டுக் கொண்டிருக்கின்றார். இருந்த போதிலும் சுகப்பிரசவம் செய்யலாம் என்று மருத்துவ தரப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக குழந்தை பிறந்திருக்கின்றது. பிறந்த குழந்தைக்கு இதய பிரச்சனை மற்றும் சுவாச பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக குறித்த வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அந்த சிசுவிற்கு சிகிச்சை வழங்கப்பட்டுக் கொண்டிருந்திருக்கின்றது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அந்த சிசு உயிரிழந்து விட்டதாக நேற்று முன்தினம் இரவு வேளையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் குறித்த வைத்தியசாலை பணிப்பாளர் தரப்பிலிருந்து நேற்றைய தினம் காலை வேளைதான் அந்த குழந்தை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு இந்த சிசு மரணத்தில் பல சம்பவங்கள் இடம்பெற்றது. தாய் கூறிய சில விடயங்கள் தொடர்பான காணொலி வெளியாகின்றது. அதேபோல் தந்தை அவர்களும் சில விடயங்களை கூறியிருந்தார். இதற்கிடையில் ஒரு மருத்துவர் ஒருவர் தந்தையிடம் வந்து அழுததாகவும் கூறப்படுகிறது. தன்னிடம் அந்த குழந்தையை தருகின்ற போது அந்த குழந்தை உயிருடன் இருக்கவில்லை, இவ்வாறு ஒரு குழந்தை உயிரிழந்து விட்டது என்று அந்த மருத்துவர் கண்கலங்கி கூறிவிட்டு சென்றதாக தந்தை தரப்பில் ஒரு காணொலியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை தாண்டி இங்கு நல்ல மருத்துவர்களும் இருக்கின்றார்கள், இப்படியான நல்ல மருத்துவர்கள் மத்தியில் அலட்சிய போக்கில் இருக்கின்ற மருத்துவர்களும் இருக்கின்றார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நேற்றைய தினம் மாலை வேளையிலே போராட்டம் ஒன்று வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டது. அது தவிர சிசுவின் தந்தை தரப்பில் போலீசில் முறைப்பாடு கொடுக்கப்பட்டு அதன் பின்னர் நீதிபதி சென்று உயிரிழந்த சிசுவை பார்வையிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது தவிர உள்ளக விசாரணைகள் மீது நம்பிக்கை இல்லை, சுகாதார அமைச்சு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று தந்தை தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இது சம்பந்தமாக ஊடகங்களுக்கு தந்தையுடன் இணைந்து செயற்படுகின்ற ஒருவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இந்த விடயம் தொடர்பாக எல்லாம் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே மன்னாரில் அண்மையில் ஒரு சம்பவம் நடந்திருந்தது. சிந்துஜா எனப்படுகின்ற பெண் உயிரிழந்திருந்தார். மருத்துவரின் அலட்சியம் காரணமாக உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அது தவிர தற்பொழுது அது தொடர்பாக சில நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது நடந்து சில தினங்களுக்கு பிறகாக இவ்வாறு வவுனியாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இங்கே சிசு மரணமாகி இருக்கின்றது. ஆகையால் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. நாங்கள் ஒரு சம்பவம் நடந்தால் பிறகு அதற்காக விசாரணை கோருகின்றோம். நாங்கள் ஒரு விசாரணை கோருவது அல்லது ஒரு குற்றம் நடந்தால் பிறகு அதற்கான தண்டனை வழங்குவது என்பது இனி இப்படியான குற்றம் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான். ஆனால் இங்கு தொடர்ந்து இவ்வாறான குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சம்பவம் நடந்தால் பிறகு அந்த உயிரை மீள கொண்டு வர முடியாது. எந்தவித நடவடிக்கையை எடுத்தும் மரணமான உயிரை திருப்பி கொண்டு வர முடியாது. ஆகையால் இப்படி யாருக்கும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அனைத்து நடவடிக்கைகளுமே முன்னெடுக்கப்படுகிறது. அதற்காகத்தான் பாதிக்கப்பட்ட தரப்பும் போராடி கொண்டிருக்கிறது.
ஆனால் இங்கு அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு விடயம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பது இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதனை தாண்டி வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வவுனியா வைத்தியசாலை செல்வதற்கு முயற்சித்திருக்கின்றார். நேற்றைய தினம் அவர் இவ்வாறு வவுனியா வைத்தியசாலை செல்வதற்காக அவர் பயணித்த போது அவரை வவுனியாவில் வைத்து இடைநிறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா வைத்தியசாலை வளாகத்திற்குள் கால் வைப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. வவுனியா வைத்தியசாலை நெருங்கவே அவருக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்கின்ற அடிப்படையில் அவர் கூறியிருந்தார். இது ஒரு கொலை என்றும் கூறியிருந்தார். குறித்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் தொடர்பாகவும் அவர் பல கருத்துக்களை கூறியிருந்தார். மரணம் தொடர்பாக அவரையும் சாடியிருந்தார். இவ்வாறு அர்ச்சுனா அவர்களின் செயற்பாடும் இருந்தது. அதனை தாண்டி ஒரு விடயத்தை இங்கு பேச வேண்டியிருக்கின்றது. இவ்வாறு இனி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதுதான் ஒவ்வொரு சம்பவத்துக்கு பின்னும் சொல்லுகின்றோம். ஆனால் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உண்மையிலே ஒரு வைத்தியசாலையில் பல பிரிவுகள் இருக்கின்றது. ஒரு பிரிவில் பிழை நடக்கின்ற போது ஒட்டுமொத்தமாக அந்த வைத்தியசாலையில் இருக்கின்ற அனைத்து ஊழியர்களையுமே குற்றம் சாட்டுகின்ற நிலை ஒன்று இருக்கின்றது. ஆகையால் பிழை செய்பவர்களை தனியே விட வேண்டும். அந்த வைத்தியசாலை நிர்வாகமே இவர்தான் பிழை செய்தார், இவர்தான் அந்த நேரம் கடமையில் இருந்தார், தவறு செய்திருந்தால் இவர்தான் செய்திருக்க வேண்டும், இவருக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம், விசாரணைகளை மேற்கொண்டு சரியான தண்டனையை நாங்கள் வழங்குவோம் என்ற முடிவுக்கு வைத்தியசாலை நிர்வாகமோ அல்லது அந்த வைத்தியசாலையின் பணிப்பாளரோ முன்வருவதில்லை. எனவே இவர்கள் அங்கு நடக்கின்ற பிழைகளை இனங்கண்டு அங்கு பிழைகள் செய்கின்றவர்களுக்கு சரியான தண்டனை வழங்குகின்ற போது அந்த துறை ஒட்டுமொத்தமாக சிறந்த ஒரு துறையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அங்கு பணியாற்றுகின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, நாங்கள் என்ன பிழை செய்தாலும் எங்களை இந்த நிர்வாகம் காப்பாற்றும் என்று. ஆகவே ஒரு வைத்தியசாலையில் ஒருவர் செய்கின்ற பிழையை ஒட்டுமொத்தமாக வைத்தியசாலை சமூகமே ஏற்றுக்கொண்டு அவரை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை தான் காலாகாலமாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் வைத்தியசாலை நிர்வாகம் அல்லது வைத்தியசாலையின் பணிப்பாளர் கொஞ்சமாவது மாற வேண்டும். பிழை செய்பவர்களை தனியாக எடுத்து அவர்களுக்கான தண்டனை வழங்குகின்ற போது யாரும் அங்கு பிழை செய்யவோ அல்லது அலட்சிய போக்குடன் ஒரு உயிர் மரணமாவதற்கோ அவர்கள் உடந்தையாக இருக்க மாட்டார்கள், காரணமாக இருக்க மாட்டார்கள். எனவே இப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஊழியர்களை காப்பாற்ற முயன்று பல உயிர்களை இழக்க வைக்கின்றீர்கள். ஆகையால் ஒருவர் நம்பி உயிரை காப்பாற்றுகின்றார் என்று வரும்போது அல்லது ஒரு குழந்தை பிரசவிக்க வருகின்ற போது அது தொடர்பாக பல கற்பனைகள் இருக்கும், பல எதிர்பார்ப்புகள் இருக்கும். அனைத்தையுமே ஒரு நொடியிலே நீங்கள் உடைத்து விட்டு செல்லுகின்ற செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே பிழை செய்கின்ற மருத்துவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும், அலட்சியமாக இருக்கின்றவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும். உங்களது கடமையை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். சுகாதாரத்துறையில் இருக்கின்ற ஒருவர் தனது கடமையை சரியாக செய்யாவிட்டால் கூட ஒரு உயிர் போவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். ஆகையால் அந்த பொறுப்பை உணர்ந்து கொண்டு ஏ டு செட் அந்த நிர்வாகத்தில் இருக்கின்ற அனைவரும் அவர்களது கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் அங்கு நம்பி வருகின்ற ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். ஆகையால் நேர்மையான மருத்துவர்கள் இருக்கின்றீர்கள், அது இல்லை என்று சொல்லவில்லை. அவர்களுக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து உங்களது பணி தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அதே போல இந்த நேர்மையான மருத்துவர்கள் இப்படியான புலைவிடுகின்ற மருத்துவர்கள் மற்றும் தாதியர்களையும் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். நீங்களே அதை இனங்கண்டு அவர்கள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொண்டு அவர்களை துறை சார்ந்து மாற்றி விடுங்கள். இந்த சுகாதாரத்துறையிலிருந்து வேறு துறைக்கே மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு இந்த நேர்மையான ஊழியர்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும். வைத்தியசாலைகளில் இருக்கின்ற பணிப்பாளர்கள் ஒரு விடயத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களை அந்த பொறுப்பில் நியமித்தது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக செயற்பட்டு மக்களுக்கு சரியான ஒரு சிகிச்சையை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான். உங்களுடைய பொறுப்பு அங்கு புலைவிடுகின்ற பணியாளர்களை காப்பாற்றுவது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றால் போல் மக்களுக்காகத்தான் இந்த சேவை செய்கின்றீர்கள், மக்களை வரிப்பணத்தை தான் அனைவரும் பெறுகின்றீர்கள் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு உங்களது செயற்பாடுகள் இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.